மற்றவங்க பேசுறதெல்லாம் மனசுல போட்டுக்கிட்டு நீங்க மனசுல கெடுத்துக்கிட்டு இருக்கிறது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அடிக்கடி கவலைப்படக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. உலகத்திலேயே வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே ரொம்ப யதார்த்தமா புரிஞ்சு வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்க தான். மற்றவங்க நலனுக்காக தங்களை வருத்திக்கிட்டு தியாகம் செஞ்சுக்கிட்டு கடைசீட்டில் பல அவச்சொல்லுக்கும் பல பள்ளிச்சொல்லுக்கும் ஆளாகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு தான் அமைஞ்சிருது. அதனாலே நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே உங்க மனசுல பாதிப்புங்க. முடிவெடுக்கிறத பார்த்தாலும் அப்படிதான். மென்மையான குணம் கொண்டவங்களுக்கு சரியான நேரத்துல சரியான முடிவெடுக்க முடியாம கடுமையான மன உளைச்சலுக்கு இந்த நேரம் ஆளாகிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்க முதல்ல சொல்லக்கூடிய ஒரு செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க சொந்த வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றவங்க கிட்ட நல்ல பேர் வாங்குறது இந்த நேரத்துல முடியாத காரியம். நீங்க என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அதுக்கு எதிர்வாதம் வைக்கக்கூடியவங்க, உங்களை பழிச்சு பேசக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பாங்க. போதா குறைக்கு இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே மீன ராசிக்கு இந்த சனி காலங்கள், அதாவது ஜென்ம சனி காலங்கள்ல நிறைய பாதிப்பு கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படி வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் மீன ராசிக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. முக்கியமான கிரகங்களோட கூட்டணிங்கிறது மீன ராசிக்கு வாழ்க்கையில இந்த போராட்டம் குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. நீங்க எடுக்கிற எந்த முடிவா இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஆரம்ப கட்டத்துல இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் வக்கரகதியில அனுகூலம் இல்லாத நிலையில தான் இருக்கிறாங்க. வருமானத்தை விட செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிற சூழ்நிலை தான். நெருங்கின சொந்த பந்தம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா போட்டி, பொறாமை, மறைமுக பேச்சுங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். எந்த பக்கம் நீங்க வீழ்வீங்க, எந்த பக்கம் நீங்க சறுக்குவீங்க, அதை வச்சு உங்களை பொறுத்த வரைக்குமே பாடாப்படுத்தான்னு நினைக்கக்கூடிய கொஞ்சம் அதிகமா தான் இருக்கிறாங்க. அதனால மீன ராசிக்கு எந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்குற மாதிரி இருக்குது, இது எல்லாமே நாம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா ஜோதிட ரீதியா தீர்வு கிடைச்சா சிறப்பா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலும் மீன ராசிக்காரங்களுக்கு பெரிய மனசுதாங்க. எல்லாருக்குமே ஒருத்தர் கஷ்டம்னா மொத ஆளா உங்களுக்கே கஷ்டம் அந்த மாதிரி ஓடி போய் உதவி செய்யற குணம் இல்லாம உங்களுக்கு இருக்கதான் செய்யுது. ஆனா அதனால என்ன பிரயோஜனம்? உங்ககிட்ட உதவி வாங்கிக்கிட்டு உங்களை பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்களை உங்களை பழிச்சு பேசக்கூடிய அமைப்பு தான் பெரும்பாலும் இந்த நேரத்துல இருக்குது. அதனால மீனராசிக்காரங்க குடும்பத்திலயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மீன ராசிக்கு இந்த நேரம் சூரியனோட அமைப்புன்னு பாத்தீங்கன்னா மறையக்கூடிய ஸ்தானத்துல இருக்கிறாங்க. கெட்டவன் கெட்டுட்டா கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த நேரம் நல்ல மாற்றம், அனுபவம் பேசும். இதுக்கு முன்னாடி எந்த விஷயம் இல்லாம நீங்க அனுபவப்பட்டு நின்னீங்களோ, எந்த விஷயங்கள் எல்லாமே பாடத்தை கத்துக்கிட்டீங்களோ அந்த பாடம் இந்த நேரம் பேசுங்க.
நீங்க நினைக்கிறது, நீங்க தொடர்றது எல்லாமே தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கவலைப்பட வேண்டாம், மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம், தேவையில்லாத கவலையை மனசுல போட்டு ஏங்கி தவிக்கிறது வேண்டாங்க. இந்த நேரம் குடும்பத்திலே சிறப்பு தான், தொழிலே சிறப்பு தான். எதிர்காலத்தை பத்தி பயப்பட்டுக்கிட்டே நின்னீங்களே, சில முக்கியமான முடிவு இல்லாம எடுக்க முடியாம தவிச்சிங்களே, அது தாராளமா இந்த நேரம் எடுத்துக்கலாம். வீடு அமைப்பு, வாகன அமைப்பு, சொத்துல இருந்த பல பாதிப்பு அப்படிங்கிறது எல்லாமே சிறப்பா இருக்குது. ஆனா வாகன அமைப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் வாகனத்துல செலவு தரக்கூடிய வாய்ப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சொத்து சேர்க்கை இந்த நேரம் சிறப்பா இருந்தாலும் இந்த சொத்தை ஏற்படுத்திக்கிறதுல கொஞ்சம் செலவு இருக்குதுங்க. அதே மாதிரி நோய் நொடி எல்லாமே இல்லை, கடனை தீர்றதுக்கான நேரம் தான். நிறைய பேருடைய பிரச்சனையே இந்த கடன் தொல்லை தான். கடனை ஒரு பக்கம் வாங்கிட்டு அது இந்த சொந்த பந்தத்துல வாங்கிட்டு படாத பாடு படக்கூடிய அமைப்புங்கிறது மீன ராசிக்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில வெளி இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவு இருக்குது. இந்த நேரம் கிரக நிலப்படி நிறைய மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். வாய்ப்பு சரியா இருக்கும், சரியா பயன்படுத்திக்கிறது உங்க கையிலன்னே சொல்லலாங்க. சுக்கிரனோட அமைப்பு எடுத்துக்கிட்டாலும் நல்ல மாற்றம் தான். கூடவே புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. சூரியன், சுக்கிரன், புதனோட இணைப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு போறீங்கனாலும் சரி சிறப்பாக தான் இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி எல்லாமே செஞ்சுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களாக இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்கும், உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். இந்த நேரம் நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி நிறைய வாய்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. அந்த வாய்ப்பு இல்லாமல் விட்டுறாதீங்க. குடும்பத்துக்கு தேவையான அடிப்படை வசதியில் எந்த பாதிப்புமே இல்லை. மனசு சந்தோஷப்படுற மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு சில நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு புதுசாக இடம் வாங்கலாம், அதாவது ஒரு இடம் வாங்கி போடலாம், வீடு கட்டலாம்னு ஆசைப்படுவீங்க. அதுக்கான அஸ்திவாரம் இல்லாமல் நீங்கள் செஞ்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சுப செலவு நீங்கள் செஞ்சுக்கிறது சிறப்பு தாங்க. பெண்களாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவு இருந்திருக்கும். இதுதானே நோயின்னு தெரியாம கொஞ்சம் நிறைய வைத்திய செலவு எல்லாமே செஞ்சிருப்பீங்க, நிறைய முயற்சி செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் உடம்புல ஏதாவது ஒரு தொந்தரவுங்கிறது கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும், ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நீங்குது. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பெண்கள் வேலைக்கு முயற்சி செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஒரு சொந்தமாக சுய தொழில் செஞ்சு பார்க்கலாமா, இல்லைன்னா வேறு வேலைக்கு எங்கேயாவது போகலாமா அப்படின்னு நினச்சி பார்த்துருப்பீங்க. ஆனால் எதுவுமே சரியாக அமையாமல் இருந்துச்சுல்ல, அதெல்லாமே இந்த நேரத்தில் நீங்குது. வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சிறப்பாக தான் இருக்குது. நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் நல்ல இடத்துல திருமணத்துக்கு வரன் அமையக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த நேரம் மீனராசி பெண்களுக்கு சிறப்பு தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்களை விட பெண்களாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு மனசுல கவலைங்க, தேவையில்லாத கவலையை மனசுல போட்டு வச்சுக்கிறீங்க. போதா குறைக்கு உடம்புல ஏதாவது அசதி இருந்துகிட்டே இருக்கும், ஒரு அலுப்பான உணர்வு. அதுவே உங்களை பார்த்தா ஒரு சோம்பேறி மாதிரி தான் மாற்றி வச்சிருக்குது. கொஞ்சம் அதுல இருந்து வெளிவர பாருங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே ஏதாவது ஒரு பிரச்சனை கவலையோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் மீனராசிக்கு ஒரு ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அது மாற்று ஒரு விஷயம், மாற்று ஒரு கருத்து, அது எப்படி செஞ்சால் சிறப்பாக இருக்குன்னு மாற்று வழியை ஏற்படுத்தி வச்சிருக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். மாற்றி யோசிக்கக்கூடிய கோணமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திறமை அதிகமாக இருக்குது, பேசக்கூடிய பேச்சு சிறப்பாக இருக்குது, சாதுரி சிறப்பாக இருக்குது. அதனால பல நல்ல மாற்றம் உங்களால் கண்டிப்பாக கொண்டு வர முடியும். மனக்குழப்பம் இல்லாமல் இருந்துட்டாலே போதும். உங்களுக்கு அப்படி தொடர்ந்து மனக்குழப்பம் இருக்குது, மனசுல நிம்மதி இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வ கோவிலில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சொல்லிருங்க. வீட்டுக்கு வந்ததுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலை நேரத்தில் எழுந்து நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக கண்ணாடி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த சின்ன கண்ணாடிக்கு உங்கள் குலதெய்வத்துக்கு என்ன பூஜை பரிகாரம் செய்கிறீங்களோ தளவாழ இலையை போட்டு சைவ உணவை படைச்சிடுங்க. இந்த குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குறைகள், நீங்கள் என்ன வேதனை சந்திக்கிறீங்க, என்ன கஷ்டத்தை சந்திக்கிறீங்கிறத மனவிட்டு அந்த கண்ணாடியை பார்த்து பேச ஆரம்பிங்க. உங்களுடைய நண்பராக குடும்ப உறுப்பினராக நீங்கள் இந்த விஷயத்தை செய்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்கள் கூப்பிட்டுக்கிறது சிறப்பு தான். உதாரணத்துக்கு ஓம் ஸ்ரீம் குலதெய்வதாய நமக, இது வந்து குலதெய்வத்தோட மந்திரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஓம் ஸ்ரீம் உங்கள் குலதெய்வத்தோட பேரு நமக, இப்படி உங்களால் குறைஞ்சபட்சம் ஒரு 108 முறை நீங்க சொல்லி மனசு ஒருநிலைப்படுத்தி உங்க குலதெய்வத்தை கூப்பிட்டு உங்க கஷ்ட நஷ்டத்தை எல்லாமே சொல்லுங்க. மனம் விட்டு பேசுங்க, சிறப்பா இருக்கும். மனசு தெளிவடைஞ்சாலே உங்களுக்கு பல நல்ல மாற்றம் தாங்க. ஏன்னா பொதுவாகவே சனி பெயர்ச்சி காலத்துல என்ன மாதிரியான பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். ஒரு பக்கம் வருமானத்தை கொண்டு வந்தால் அது வேற வழியில செலவாகும், இல்லைன்னா மனசு கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலைங்கிறது நடந்துகிட்டே இருக்கும். ஆனா எது இருந்தாலும் குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தா எல்லாமே சிறப்பு தான். அதனால எந்த தெய்வத்தை வழிபாடு செய்றீங்களோ இல்லையோ உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து நேரம் வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி முக்கியமா இந்த நேரம் உக்கிர தெய்வங்களை நீங்க வழிபாடு செஞ்சுக்கிறது சிறப்பு தான். உக்கிரமான பெண் தெய்வம், இந்த வாராகி மாதிரியான தெய்வங்கள், பைரவர் மாதிரியான தெய்வங்களை நீங்க வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல குடும்பத்துல ரொம்ப முக்கியமான முடிவு இல்லாம எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இல்லாம தவிச்சிருப்பீங்க சில காலமாவே. ஏதாவது ஒரு வகையில சம்பந்தமே இல்லாம வீட்டுல பிரச்சனைங்கிறது கொஞ்சம் போயிட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நீங்குது. ஏன்னா குடும்பத்துல சுப நிகழ்ச்சி ஏற்படுறதுக்கான நேரம் இந்த நேரம். உறவுகள் எல்லாமே தேடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும், பயணங்கள் அதிகமாக தான் இருக்குது. ஆனா மகிழ்ச்சியான சூழ்நிலை, நீங்க விருப்பப்பட்டபடி இந்த நேரம் உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசை நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இந்த சொத்துல இருந்த நிலைமை பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் தாங்க. பெத்தவங்களுடைய ஆதரவு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். சொத்து சேர்க்கையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அசைய அசையா சொத்து எல்லாமே சேர்க்கறதுக்கான நேரம் தான். வீடு, இடம், வாகனம் வாங்குறது சிறப்பாக இருக்குது. நோய் நொடி எல்லாமே நீங்குது. எதிரி தொல்லை கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். ராசி சனி பகவான் பார்க்கறதால கடக்கிறதால ஜென்ம சனியோட பாதிப்பு தான் கொஞ்சம் இந்த நேரம் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால பெருசாக போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த நேரம் நீங்கள் எப்பயுமே இந்த ஆலய வழிபாடு, இந்த தெய்வத்து மேல நம்பிக்கைங்கிறது உங்களுக்கு உண்டு. தெய்வாம்சம் பொருந்திருக்கக்கூடிய ராசி நீங்க தான். மனசு கஷ்டப்படுற எல்லாமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. குலதெய்வ கோவிலை மறக்காம நீங்க வழக்கம் போல செஞ்சுக்கிட்டே இருங்க. எவ்வளவு தூரம் இருந்தாலும் சரி, எவ்வளவு வேலையா இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை மட்டும் விட்டுறாதீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த குலதெய்வ கோவிலில் பிரார்த்தனை வச்சிருப்பீங்க, அதை நிறைவேற்ற முடியாம சூழ்நிலை கொஞ்சம் இருந்திருக்கும். முதல் வேலையா குலதெய்வ கோவிலில் பிரார்த்தனை இருந்தால் அதை நிறைவேற்ற பாருங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் நடக்கும்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்மனை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே மீன ராசிக்கு சிறப்பாக இருக்குதுங்க. புதுசாக வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீடுல பராமரிக்கிறது, இந்த மராமத்து வேலையெல்லாமே இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கலாம். கடன் பிரச்சனை பார்த்துக்கிட்டிங்கன்னா படிப்படியாக அடைக்கிறதுக்கான நேரம் தான். நிறைய பேர் தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அதுக்கு கடன் வசதி இல்லாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய கடனை பைசா செஞ்சுட்டா போதுங்க, கடனெல்லாம் அப்புறம் வாங்கின கடனை ஒரு பக்கம் நான் கட்டிட்டா போதும்னு நினைக்கக்கூடியவங்களுக்குமே அதற்கான வழி பிறக்கும். விபரீத அதிர்ஷ்டம்னு பார்க்குறப்ப இந்த நேரம் அதிர்ஷ்ட பணம் இல்லாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலீடு எடுத்துக்கிட்டாலும் நல்ல மாட்டம் தான். அரசு வேலைக்கு முயற்சி செய்யறதா இருந்தாலும் சிறப்புங்க. அரசு வகையில் எதிர்பார்க்கக்கூடிய உதவி பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் பார்த்தாலும் ஒரு உங்களை தப்பாகவே புரிஞ்சிருந்திருப்பாங்க. வேலையில் எல்லாமே எந்த ஒரு நல்ல பேரும் வாங்க முடியாமல் தவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்குது. வேலையில சலுகை கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பல நாள் பிரச்சனை முடிகிறதுக்கான வாய்ப்பு இந்த நேரம் வேலையில் இருக்குதுங்க. போட்டி பொறாமையோடய இருந்த கூட ஒரு வேலை செய்யக்கூடியவங்க கூட இந்த நேரம் மனசு மாறுவாங்க. வீடு மாற்றம், வேலை மாற்றம், இந்த இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் மீன ராசிக்கு கிடைக்குது. பெண்களுக்குமே அப்படிதான். உங்க மனசு ஆசைப்பட்ட விஷயம் நடக்குங்க. நகை சீட்டு, ஏழை சீட்டு இதுல எல்லாம் பணம் வாங்குவீங்க. திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகன யோகம் உங்களுக்குமே சிறப்பா இருக்குது. சகோதர சகோதரர்கள் வகையில சிறப்பு தாங்க. செலவுக்கே சமாளிக்க முடியாம நெருக்கடியில் இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில பண வருமானம் கிடைக்கும். கொஞ்சம் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பாதிப்பு இல்லை. வெளியாட்களை நம்பி ஏமாந்துடாதீங்க. வெளியாட்கள் மனசு கஷ்டப்படுறாங்க, கண்ணீர் விடுறாங்கன்னு ஏமாந்துடாதீங்க, அதுதான் பாதிப்பே. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே குடும்ப பிரச்சனையை மற்றவங்க கிட்ட தலையிடாம நீங்க கலந்துக்காம இருந்துட்டாலே உங்களுக்கு பெண்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த நேரம் மீன ராசிக்கு பொதுவாகவே சிறப்பான நேரம் தான். தொடர்ந்து சிவ வழிபாட்டை கூடவே செஞ்சுக்கோங்க, பல கஷ்டம் உங்களுக்கு நீங்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர்.